ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு மஞ்சுமா. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் மக்களே. இன்றைக்கி என்னென்னு உங்கள் மஞ்சுமா வீட்டில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாமா? உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு. வாங்க இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை எப்படி பண்ணலாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் திடீர்னு என்ன சமைக்கணும் என்ன குழம்பு வைக்கணும்னு தெரியலன்னு முழிச்சிட்டு இருக்கோமோ அப்போ இந்த முட்டை குழம்பு நமக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். எப்படி அப்படிங்கிறத பார்க்குறீங்களா? ஒரு சின்ன தக்காளி தொக்கு மாதிரி வதக்கிட்டு உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெறும் முட்டை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சைஸில் புளி வதக்குனீங்க, புளி ஊற்றுனீங்க அப்படின்னா தான் இந்த முட்டை குழம்புக்கான சுவை ரொம்ப ஆரோக்கியமாக உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். சரி வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஆஸ் யூஷுவலுங்க, எப்போவுமே உங்களோட விருப்பப்படி கடாய் பாத்திரம் எதுனாலும் நீங்கள் இதை அழகாக வச்சுக்கோங்க. பேன் சட்டி எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு விருப்பமான எண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கடுகு, ஜீரகம், ம முக்கியமாக நீங்கள் இதில் என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடுங்க, வெந்தயம் போடுங்க. ரொம்ப வாசனை சூப்பராக இருக்கும், உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம். அது போட்டு முடித்த உடனே பூண்டு, நான் ஒரு பல் பூண்டு ஃபுல்லாக போட்டுட்டேன். கருவேப்பிலைங்க, அவ்வளோதான். இது வரைக்கும் வதக்குவோம். வதக்கி முடித்தோடனே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நான் ஒரு ரெண்டு வெங்காயம் மட்டும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த வெங்காயமும் இப்போ நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டே இருப்போம். ஸோ இது வதங்கி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் போகிறோம். மா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இதில் இந்த முட்டை தொக்கில் உடச்சி ஊற்றி வைக்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வேக வச்சு இதில் போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை தொக்கை சுட சுட சாதம் போட்டு அதில் பிசைஞ்சி ஒரு நல்ல பசியோடு இருக்கும்போது ஒரு சூப்பராக சாப்பிட்டு பாருங்களேன், அடடா அப்படி இருக்குங்க உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு. ஸோ இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்க்கும்போது முட்டை தொக்குக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குமா அப்படின்னா கண்டிப்பாங்க. ஏன்னா அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி நமக்கு வரணும் அப்படின்னா நிச்சயமாக அதை நம்ம சூப்பராக வதங்க விடணும். வதங்கினா தான் நமக்கு அந்த தொக்கு மாதிரி வரும். வதங்கலை அப்படின்னா நமக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி தாங்க இருக்கும் குழம்பு. ஸோ நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தட்டு போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வதங்கிடும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி ஆட் பண்ணிடலாம். நம்ம நான் நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தக்காளியும் நல்லா போட்டு இந்த வெங்காயமோடு வதக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம்ல தட்டு போட்டு மூடி அதுக்கப்புறமா பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே. கண்டிப்பாக உடனடியாக டக்குன்னு ஒரு ரெசிபி செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த முட்டை தொக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும்.
நிச்சயமாக செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டைலில் ட்ரை பண்ணுவோம். நான் இந்த மாதிரி தான் முட்டை தொக்கு உடச்சி ஊற்றி தான் செய்வேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் மஞ்சுமாக்கு ஒரு ரெட் கலர் ஹார்ட்டின் கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை நம்ம தட்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை நம்ம அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடலாம். அதுக்குள்ளே நமக்கு வந்து சூப்பரான ஏதாவது சைடில் வந்து வேலைகள் இருந்தால் அதையும் பார்த்துட்டு கிச்சனை எப்போவுமே ஆஸ் யூஷுவல் க்ளீனிங் ப்ராசஸையும் அப்படியே முடிச்சுக்கிட்டே வந்து பொழுது விடிஞ்சு பொழுது போனால் என்ன வேலைங்க, பாத்திரம் தேய்க்கிறது தானே வேலை. நிறைய பேரோட புலம்பல் இப்போ இது தாங்க இருக்குது. பாத்திரம் தேய்க்கிறோம், பாத்திரம் தேய்க்கிறோம், பாத்திரம் தேய்க்கிறோம். எவ்வளவு பாத்திரம் தேய்ச்சாலும் சிங்கில் திடீர்னு வந்து பார்க்கும்போது நாலு பாத்திரம் இருக்கும்போது மனசு ரொம்ப வலிக்குதுங்க இல்லை? ஸோ அதே மாதிரி பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு இந்த கேப்பில் உடனே வந்து நானும் வந்து சூப்பராக இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டேன். நல்லா ஓரளவுக்கு சூப்பராக வதங்கியிருக்கு. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ வந்து இதில் நான் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுடுறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளை போட்டு நல்லா கலர் கலருன்னு கலரி இந்த மிளகாத்தூள் போட்ட உடனே இந்த தொக்கு ஒரு கலர் வருது பாருங்கள். அம்மா லாஸ்ட் டைம் ரொம்ப சூப்பராக அரைச்சி கொடுத்துருந்தாங்கங்க. இப்போ மறுபடியும் நெக்ஸ்ட் வீக்கில் மாதிரி கண்டிப்பாக மிளகாத்தூள் அரைக்கணும். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க மிளகாத்தூள் அரைக்கிற வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அடுத்த வாரம்ல வந்துடும். அம்மா வீட்டுக்கு போயிட்டு மிளகாத்தூள்லாம் நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுவேன். குழம்பு வந்து நம்ம கேற்ற மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்துருச்சு. நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம புளி வந்து ஆட் பண்ண போகிறேன். புளி வந்து சின்ன சைஸ் தாங்க எடுக்க போகிறேன். ஏன்னா இது வந்து காரக்குழம்பு புளிக்குழம்போ கிடையாது, கொஞ்சம் நல்லா வைக்கிறதுக்கு. இது வந்து ஒரு தொக்கு தானே. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் புளி எடுத்திருக்கேன். நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ புளியும் நம்ம வந்து இப்போ இதில் ஆட் பண்ணியாச்சு. அதாவது சேர்க்கணும் சேர்க்காமலும் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் இல்லாமல் இருக்கணுங்கிற மாதிரி புளியை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா சூப்பராக எம்மியாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த முட்டைத்தொக்கு அடடா பார்க்கும்போதே அப்படி இருக்கும். இந்த முட்டைத்தொக்குக்கு நீங்கள் ஒரு பருப்பு கடையில் வச்சுட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். நான்லாம் எதையும் போட்டு சாப்பிட மாட்டேங்க, வெறும் இந்த முட்டைத்தொக்கு மட்டும்தான் போட்டு சாப்பிடுவேன். சுட சுட சாதம் போட்டோமா, ரெண்டு கரண்டி முட்டைத்தொக்கை போட்டோமா, அதில் ஒரு முட்டையை போட்டோமா, அப்பாடான்னு சாப்பிட்டா மன நிம்மதியாக இருக்குங்க. நிறைய ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். என்ன மாதிரி இந்த மாதிரி முட்டை உடச்சி ஊற்றிட்டு யாரெல்லாம் அந்த முட்டை ஓடு இருக்கு இல்லையா, அது உள்ளே வந்து தொடச்சி ஊற்றுற ஆள்லாம் இருக்கீங்க சொல்லுங்கள். நான் எப்போவுமே இப்படி தாங்க செய்வேன். ஏ ஆம்லேட் போட்டால் கூட அது என்னமோ பழக்க தோசை மாதிரியே ஆயிடுச்சு. அந்த முட்டைக்குள்ளே என்னமோ பெரிய நிறைய இருக்கிற மாதிரி அதையும் வழித்து ஊற்றி தான் கீழே போடுறது. சிக்கனமாக இருக்கணும் ஒரு வேலை அப்படின்னு தோணும். இல்லை இல்லை கரெக்டு தான். ஒரு முட்டை எட்டு ரூபா விற்கிது, ஏழு ரூபா விற்கிதுன்னும் போது கொஞ்சம் கூட நம்ம அதை விடக்கூடாதுங்கிறதுனால ஃபுல்லாக வலிச்சு ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், முட்டை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் நம்ம வந்து அழகாக தட்டு போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா இந்த முட்டை ரொம்ப சூப்பராக வெந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு அழகான வாஷ் பண்ணி கொத்தமல்லி இலையை தூவி சூப்பராக இதை வந்து இறக்கிடலாம்.
இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இது என்னடா எனக்கு வந்த சோதனை, தட்டை கூட திறக்க முடியல. ஒரு வழியாக திறந்தாச்சு. கொத்தமல்லியும் நல்லா தூவி சூப்பராக சுட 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 சாதம் போட்டு சாப்பிட்ற வேண்டியதாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை ஒரு கண்டினியூ ஒரு வீடியோ கொடுத்துருக்கேங்க, மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோலேயே வந்து ஒரு கண்டினியூ ஒரு வீடியோ வரும், பார்க்கலாம் அதையும். ஸோ இப்போ நம்ம வீட்டு முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சி. வாங்க மக்களே சாப்பிடலாம். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் எல்லாருமே சூப்பராக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்கு முட்டை தொக்கு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இதிலே வரக்கூடிய அடுத்த வீடியோ நான் சொன்னேன் இல்லைங்களா, அது இந்த வீடியோ தாங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சபரிமலை போயிருந்தாங்க இல்லைங்களா, அங்கே வந்து பம்பா, அதாவது இந்த பம்பாவில் குளிச்சுட்டு தான் போவாங்க. எங்கள் வீட்டு சாமிங்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா ம நைட்டு ரெண்டு மணி, ஸோ மிட் நைட் ரெண்டு மணிக்கு வந்து அவங்க அங்கே போய் ரீச் ஆகியிருக்காங்க. அவங்க இயர்லி மார்னிங்லேயே அங்கே குளிச்சதுனால ஃப்ரீயாக இருந்திருக்கு. ஆனால் morning seven o'clock eight ஓ கிளாக்லாம் இந்த மாதிரி க்ரௌட் ஆயிருமா, அதுக்கு ஒரு குடோன் மாதிரி போட்டு தான் வந்து லைனில் விடுறாங்க பம்பாவில் குளிக்கிறதுக்கு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்காக அடுத்த வீடியோ சபரிமலை தரிசனம், அதாவது நம்ம சபரிமலையில் எப்படி தரிசனம் பண்ணாங்க அப்படிங்கிற வீடியோ தான் மக்களே. Thank you so much. Bye.